தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இந்த ஆண்டு பணி நியமனங்கள் செய்யப்பட்டன. இதற்காக அண்ணா பல்கலை சார்பில் எழுத்துத் தேர்வும் நடத்தப்பட்டது. தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு இந்த ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இந்த பணி நியமனத்தில் மாபெரும் ஊழல் நடந்திருப்பது அமலாக்கத்துறையால் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கூறி வருகின்றன. ஒரு போஸ்டிங்கிற்கு 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை ரூபாய் இடைத்தரகர்கள் மூலம் பணம் வசூலிக்கப்படுவதாகவும் இதன் மூலம் 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான ஆவணங்களை தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை தெரிவித்திருந்தது. இதனையடுத்து நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே.என். நேரு மோசடி எதுவும் நடைபெறவில்லை என மறுத்திருந்தார். சட்ட ரீதியாக எதிர்கொள்ள தயார் எனவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் பணி நியமனத்தில் எப்படி மோசடி நடைபெற்றது, யார் யாருக்கெல்லாம் தொடர்பு என அமலாக்கத்துறை அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. அதில் நகராட்சி துறை பணியில் சேர விரும்பும் நபர்கள் அல்லது அவர்களது உறவினர்கள் முதலில் அமைச்சரின் சகோதரர்கள் மணிவண்ணன், ரவிச்சந்திரன் மற்றும் ரமேஷ், செல்வமணி, கவி பிரசாத் ஆகியோரை அணுகியுள்ளனர். அவர்களில் ரூபாய் 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை லஞ்சம் செலுத்த தயாரானவர்களை தேர்வில் வெற்றி பெற செய்துள்ளார்கள் எனவும் அமலாக்கத்துறை சார்பில் கூறப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் அமைச்சர் நேரு அவரது சகோதரர் கே.என். ரவிச்சந்திரன், மணிவண்ணன் ஐயர் தொடர்புடைய இடங்களில் நடந்த சோதனையின் போது இதற்கான ஆதாரம் உதவியாளர்களின் செல்போன்களில் இருந்து மீட்கப்பட்டதாக கூறப்படும் வாட்ஸ்அப் உரையாடல்கள் உள்ளிட்ட டிஜிட்டல் ஆதாரங்களையும் கிடைத்ததாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ரமேஷ், செல்வமணி மற்றும் கவி பிரசாத் ஆகியோர் 2024 ஆகஸ்ட் முதல் 2025 பிப்ரவரி வரை முக்கிய நபர்கள், சில அதிகாரிகள் மற்றும் இடைத்தரகர்களிடம் இருந்து பரிந்துரைகள் பெற்றுள்ளனர் எனவும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியுள்ளது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை கடந்த 2024 ஜூன் மாதத்தில் எழுத்துத் தேர்வை நடத்தியது. அதன் முடிவுகள் 2025 பிப்ரவரி 17 அன்று வெளியிடப்பட்டன. அதற்கு பிறகு தகுதி பெற்றவர்களுக்கு ஆலோசனை நடைபெற்றது. இறுதி முடிவுகள் ஜூலை 4 அன்று அறிவிக்கப்பட்டன. ஆனால் முடிவுகள் அறிவிக்கப்படும் முன்பே உதவியாளர்களின் கைபேசிகளில் இருந்து இடைத்தரகர்கள் அனுப்பிய விண்ணப்ப படிவங்கள் மற்றும் ஆலோசனை அழைப்பு கடிதங்களை மீட்டதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பே அவ்வாறு பரிந்துரைத்த நபர்கள் தேர்வு உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது எனவும் தெரிவித்துள்ளனர். நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனின் உதவியாளரான செல்வமணி முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பே இடைத்தரகர்களிடம் இருந்து தேர்வர்களின் விவரங்களை பெற்றதாக கூறப்பட்டுள்ளது. முடிவுகள் வருவதற்கு முன்பே தேர்வில் வெற்றி பெற்றதற்கு செல்வமணிக்கு நன்றி தெரிவித்தும் ஒருவர் அனுப்பிய குறுஞ்செய்தியும் மீட்கப்பட்டிருப்பதாக ED தரப்பில் கூறப்பட்டுள்ளது. ரவிச்சந்திரனுடன் தொடர்பில் உள்ள கவி பிரசாத் ஆரம்ப சுற்றில் தேர்ச்சி பெறாத ஒருவரை இறுதி மதிப்பெண் பட்டியலில் சேர்க்க செய்ததாகவும் அதிகாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இடைத்தரகர்கள் தேர்வர்களின் விவரங்களை பகிர்ந்த பின் ஹவாலா பரிமாற்றத்திற்காக பயன்படுத்தப்பட்ட ரூபாய் 10 நோட்டின் படங்களை அந்த உதவியாளர்கள் வாட்ஸ்அப்பில் பரிமாறிக்கொண்டதாகவும் அதிகாரிகள் தரப்பில் கூறப்படுகிறது. இதற்கான ஆதாரங்கள் அனைத்தையும் உள்ளடக்கிய 232 பக்கம் கொண்ட ஆவணங்கள் டிஜிபிக்கு அனுப்பிய கடிதத்தோடு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தகுதி வாய்ந்த இளைஞர்களின் வாழ்வாதாரத்தை பறித்த செந்தில் பாலாஜியை உச்சி முகர்ந்து மெச்சிக் கொண்டிருக்கும் முதல்வர் ஸ்டாலின் இப்போது அதே வழியில் தகுதி வாய்ந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் லஞ்சம் கொடுத்தவர்களுக்கு வேலை என்று செயல்பட்டிருக்கிற KN Nehru அவர்களையும் உச்சி முகர்வாரா? ஸ்டாலினின் ஊழல் மாடல் அரசு அமலாக்கத்துறையின் கடிதத்துக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? மாநில உரிமை என்ற உருட்டுக்களை விரித்து தன் ஊழலை மூடி மறைப்பாரா அல்லது தைரியமாக வழக்கு பதிவு செய்து விசாரிப்பாரா? தமிழக காவல்துறை இவ்வழக்கில் எப்போது FIR பதிவு செய்வார்கள்? அவ்வாறு பதிவு செய்தாலும் தகுந்த குற்ற பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.